வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. முத்து மீனா பிரிஞ்சு போனதை பத்தி ரொம்ப ரியலைஸ் பண்ணிட்டு இருப்பாரு. முத நாள்ல இருந்து சாப்பிடாம கிடக்கிறவரை சாப்பிடன்னு கம்பல் பண்ணி செல்வம் கூட்டிட்டு போய் உட்கார வைப்பாரு. உட்கார வச்சதுக்கு அப்புறம் தான் சொல்லுவாரு, இது மீனா சிஸ்டர் கொண்டு வந்து கொடுத்துட்டு போனாங்கன்னு சொல்லி. உடனே முத்து பிகப் பண்ணுவாரு. புடிச்சு உட்கார வச்சுட்டு அவங்க எல்லாம் அந்த பக்கம் போக ஒரு டிஃபன் பாக்ஸ் எடுத்து ஸ்மெல் பார்ப்பாரு முத்து. ரொம்ப ஹெவன்லியா ஃபீல் பண்ணிட்டு இப்படி திரும்ப மீனா உட்கார்ந்துருக்காரு. அவங்க சிரிச்சுட்டே இருக்காங்க. இவருக்கும் தன்னை போல சிரிப்பு வந்துடுது. பார்த்துக்கிட்டே இருந்தா எப்படி அப்படின்னு மீனா கேட்க, நீ எப்ப வந்தேன்னு கேட்கிறாரு. நான் வேற எங்க போவேன், நீங்க இருக்க இடத்துல தானே இருக்கேன், உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு எடுத்துட்டு வந்திருக்கேன், சாப்பிடுங்க அப்படின்னு மீனா சொல்ல, நானே வந்து உன்னை கூப்பிடணும்னு தான் இருந்தேன் அப்படின்னு டிஃபன் பாக்ஸ் பார்த்துக்கிட்டே சொல்லிட்டு நிமிர்றாரு முத்து. பார்த்தா அங்க மீனாவை காணோம். முத்துவுக்கு பயங்கரமான காதல் வியாதி பிடிச்சிருச்சு. பாக்குற இடமெல்லாம் மீனாவா தெரியுறாங்க. ஒரு செகண்ட் சுத்து முத்தும் பாக்குறவருக்கு அப்பந்தான் புரியுது என்னோட நினைப்புலதான் அவங்க வந்திருக்காங்கன்னு. அப்படி அவரோட முகம் சுண்டி போக பேசாம உட்கார்ந்துருக்காரு. இப்ப கொஞ்ச தூரத்துல நின்று இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க மூணு பேரும், ஏன் முத்து சிஸ்டர் மேல இவ்வளவு பாசம் வச்சிருக்கீல்ல, போனை போட்டு வர சொல்ல வேண்டியதானேங்கிறாங்க. ஏன் அவ போன் பண்ணிட்டு வர வேண்டியது தானே அப்படின்னு முத்து சொல்ல, இந்த ரோசத்துக்கெல்லாம் ஒன்றும் குறைச்சல் இல்லை, சாப்பிடு சாப்பிடு அப்படின்னு கொஞ்சம் கிண்டலாவே சொல்லிட்டு செல்வம் டேய் வாங்கடான்னு கார்த்தியையும் தினேஷையும் கூட்டிட்டு அந்த பக்கமா போயிடுறாரு. முத்து எடுத்து சாப்பிட ஆரம்பிக்கிறாரு. பயங்கர பசியில இருக்கவன் எப்படி சாப்பிடுவான்றதுக்கு கரெக்டான எக்ஸாம்பிளா இருக்காரு. ரெண்டு வாய் அவசர அவசரமா சாப்பிடுறவருக்கு அதுக்கு மேல சாப்பிடவே முடியல. உணர்ச்சி குவியல்ல அப்படியே கலங்கி போய் உட்கார்ந்துருக்காரு. அப்போ நேத்து நல்ல லாபமானு கேட்டுக்கிட்டு ஒரு இடத்துல ரெண்டு பூக்கார அக்காங்க உட்கார்ந்துருக்க மீனா அங்க வேகமா ஓடி வர்றாங்க. அக்கா லேட் ஆயிடுச்சான்னு கேட்டுக்கிட்டு உனக்காக தான் வெயிட் பண்றோன்னு அவங்க சொல்ல, இன்னைக்கு ஒரு பெரிய ஆர்டர் இருக்கு, கடைக்கு போய் பூவெல்லாம் வாங்கணும்னு சொன்னீங்க, ஆட்டோ வேற காணோமே, எப்படி போறது அப்படின்னு மீனா சொல்ல, 11 மணிக்கு மேலதான் சாமந்தியும் முல்லையும் நிறைய கிடைக்கும், உனக்கு தெரியாதா? சதீஷ வர சொன்னா இன்னும் காணோம், நீ போன் பண்ணுன்னு ஒரு அக்கா சொல்ல, இன்னொரு அக்கா சரி அப்படின்னு கால் பண்றாங்க. அவங்க போன் எடுத்திருக்கப்பவே கரெக்டா ஒரு கார் வருது. பாக்குற அந்த லேடிஸும் ஏய் முத்தண்ணே வர்றாருடின்னு சொல்ல, இன்னொருத்தரும் திரும்பி பார்த்துட்டு ஆமா முத்து தம்பி தாங்கிறாங்க. மீனாவும் உம்முன்னு முகத்தை வச்சுக்கிட்டு அப்படியே பார்த்துட்டு நிக்கிறாங்க. மீனாவை கொஞ்ச நேரம் பாக்குறவரு அவங்க கிட்ட திரும்பி எப்படி இருக்கீங்கன்னு கேக்குறாரு. நல்லா இருக்கோண்ணே, நீங்க எப்படி இருக்கீங்கன்னு ஒரு அக்கா கேக்குறாங்க. மீனாவை பார்த்துக்கிட்டே ஏதோ இருக்கேங்கிறாரு அவரு. மீனா முகத்தை தூக்கி வச்சுக்கிட்டு நிக்க ரெண்டு லேடிஸும் இவங்களையும் அவங்களையும் மாத்தி மாத்தி பாத்துக்கிட்டு இருக்காங்க. அதுல ஒருத்தங்க, என்ன மீனா நீயும் அவரும் பாத்துக்கிறத பார்த்தா புருஷன் பொண்டாட்டி பாத்துக்கிற மாதிரியே இல்லையே அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே கேட்க, அதெல்லாம் எதுவும் இல்லக்காங்கிறாங்க மீனா. இல்லையே, நீங்க பாக்கறத பார்த்தா ஏதோ லவ்வருங்க பாக்குற மாதிரில இருக்கு, ஏதோ ஒருத்தருக்கு ஒருத்தரை தெரியாத மாதிரியே பாத்துக்கிறீங்க அப்படின்னு அவங்க கிண்டல் பண்ண இன்னொருத்தங்களும் சிரிக்கிறாங்க. முத்து லைட்டா தலையை திருப்பிக்க, அண்ணனுக்கு புரிஞ்சு போச்சு, என்னன்னே அவங்க சொல்றது சரிதானே அப்படின்னு அந்த லேடி சொல்றாங்க.
நீ பார்க்கும்போது மீனா அந்த பக்கம் திரும்பிக்குது, மீனா பார்க்கும்போது நீங்க அந்த பக்கம் திரும்பிக்கிறீங்க, என்னென்ன ஆச்சு சங்கதி அப்படின்னு விளையாட்டா கேட்க கண்ணதாசன் அன்னைக்கே சொல்லி இருக்கிறாரு. உன்னை நான் பார்க்கும்போது மண்ணை நீ பார்க்கின்றாயே, விண்ணை நான் பார்க்கும்போது என்னை நீ பார்க்கின்றாயேன்னு, அதான் இங்க நடக்குது அப்படின்னு முத்து சொல்ல, ஆ சரிதானே பக்கத்துல நிக்கிற அந்த பொண்ணு சிரிக்க, அதானே முத்து தம்பிக்கு தான் எல்லா நேரத்துக்கும் ஏத்த மாதிரி ஒரு கண்ணதாசன் பாட்டு இருக்குமே அப்படின்னு இன்னொரு லேடி சொல்றாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் மாத்தி மாத்தி பாத்துக்கிட்டு இருக்க அவங்க ரெண்டு பேரும் இதை ரசிச்சு சிரிச்சிட்டு இருக்காங்க. என்னன்னே ஏதாவது சவாரி போறீங்களான்னு ஒரு லேடி கேட்க, இல்ல இல்ல இப்பதான் சவாரி முடிச்சிட்டு வர்றேன் அப்படின்னு முத்து சொல்ல, அண்ணே கோயம்பேடு வரைக்கும் மார்க்கெட்டுக்கு போகணும், கொஞ்சம் விடுறீங்களா அப்படின்னு கேட்க, அவ்வளவுதானே வாங்க போலாங்கிறாரு முத்து. ரெண்டு பேரும் கார்கிட்ட நடந்துகிட்டு, மீனா வா, மீனா வா, வா மீனா வா மீனா அப்படின்னு ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி கூப்பிட மீனா லைட்டா ஒரு பக்கம் திரும்பிக்கிட்டு நான் வரலங்கிறாங்க. மீனா உங்ககிட்ட நான் காசெல்லாம் வாங்க மாட்டேன், நானே கொடுத்துருவேன். அண்ணன் வண்டியில காசு கொடுக்காம நான் சவாரியே போக மாட்டேன், நீ வா பாத்துக்கலான்னு அவங்க கூப்பிடுறாங்க. முத்துவும் தலையை வெளியே நீட்டி, நீ ஏறு பாத்துக்கலாம், நான் என்ன மத்தவங்க மாதிரியா கேட்க போறேன், நீ கொடுக்கறத கொடு, எதுவா இருந்தாலும் உங்க ஃப்ரெண்டை சீக்கிரமா முடிவு பண்ண சொல்லுங்க அப்படின்னு முத்து சொல்ல, சிரிக்கிற லேடி, அதான் அண்ணனே சொல்லிருச்சுல்ல வா போலாம் அப்படின்னு கையை பிடிச்சி இழுக்க, வா மீனா வா போலாம் அப்படின்னு இன்னொரு லேடியும் சொல்றாங்க. வா ஏறுன்னு அவங்க ரெண்டு பேரும் போக மீனா அங்கேயே நின்றுட்டு இருக்க முத்து தலையை நீட்டி பாக்குறாரு. மீனா முன்னாடி வந்து உட்காருவாங்கன்னு முத்து எதிர்பார்த்துட்டு இருக்க அந்த லேடிஸும் பின்னாடி ஏற மீனாவும் கதவை திறந்து பின்னாடி உட்கார முத்து தலையை மட்டும் திருப்பி மீனாவையே பார்த்துக்கிட்டு இருக்காரு. மீனாவும் கொஞ்சமும் சளைக்காம அவரையே பார்த்துக்கிட்டு அப்படியே ஏறி உட்கார்ந்து லைட்டா சாஞ்சு உட்கார்றாங்க. ரெண்டு பேரும் எதுவும் பேசலனாலும் அவங்க நாலு கண்ணுங்களும் ரொம்பவே பேசிக்குதுங்க. ஒரு சின்ன பெருமூச்சு விட்டுட்டு முத்து வண்டி எடுக்கிறாரு. வண்டியை ஓட்டிக்கிட்டே முத்து அப்பப்ப திரும்பி பார்க்க மீனா வெளியே ஒரு கண்ணும் முத்து மேல ஒரு கண்ணுமா தான் உட்கார்ந்துருக்காங்க. என்னடா நடக்குது இங்கங்கிற மாதிரி அந்த ரெண்டு லேடிஸ் இவங்க ரெண்டு பேரையும் மாத்தி மாத்தி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ மீனா பக்கத்துல உட்கார்ந்துருக்க லேடி, என்ன மீனா உனக்கும் முத்துவுக்கும் சண்டையான்னு கேக்குறாங்க. மீனா பதில் சொல்லாம முகத்தை திருப்பிக்க, என்ன முத்து மீனா கூட சண்டை போட்டியானவங்க கேக்குறாங்க. அக்கா என் வாழ்க்கையில நான் நிறைய பேர் கூட சண்டை போட்டிருக்கிறேன், ஆனா எந்த சண்டையும் நானா தேடி போனதில்ல, தானா தேடி வம்பு வரும், கடைசியில என்னதான் தப்பு சொல்லுவாங்க. இது எல்லாருக்குமே பொருந்தும்க்கா, எங்க அம்மாவும் அப்படிதான், எனக்கு வந்தவளும் அப்படிதான், எல்லாருக்கும் நான் தான் கெட்டவனா தெரிவேன், எல்லாம் நான் பிறந்த நேரம் போல இருக்குங்கிறாரு முத்து. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல முத்து, நீ எவ்வளவு தங்கமான புள்ள, எல்லாருக்கும் நல்லது நினைக்கிற ஆளு, யாருக்கும் கெடுதல் பண்ணதில்ல. நீ மீனாவுக்கு புருஷனா கிடைச்சது மீனா தான் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு அவங்க சொல்ல மீனா கையால ஒரு இடி இடிக்கிறாங்க அவங்கள. முத்துவுக்கு லைட்டா சிரிப்பு வருது. கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு, அக்கா அத சில பேருக்கு நல்லா உரைக்கிற மாதிரி சொல்லுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவர் மீனாவை பார்க்க அந்த அக்காவும் மீனாவை பார்க்கறாங்க. மீனாவும் தங்கமான பொண்ணுதான்ப்பா, அவ விற்கிற பூ மாதிரி தான் அவ மனசும். அவள மாதிரி ஒரு பொண்டாட்டி கிடைக்க நீங்களும் தான் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு இன்னொரு லேடி சொல்ல, அப்படின்னு முத்து தலையாட்டுறாரு. உடனே மீனா அதை சொல்லி என்னக்கா ஆக போகுது, அவங்க அவங்களுக்கு தானா தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் முகத்தை திருப்பிக்கிறாங்க. எல்லா புருஷன் பொண்டாட்டிக்குள்ளேயும் சண்டை வரதான்ப்பா செய்யும், அப்படி வந்தாதான் அவங்க நல்ல வாழ்க்கை வாழ்றாங்கன்னு அர்த்தம். சண்டையே போட்டுக்கிறது இல்லைன்னா அவங்க பொய்யா வாழ்றாங்கன்னு தானே அர்த்தம் அப்படின்னு ஒரு லேடி சொல்ல, அப்போ அப்படின்னா நானு அப்படின்னு ஆரம்பிக்கிற முத்து மீனா பாக்குறத பார்த்துட்டு அப்படியே நிறுத்திக்கிட்டு, அப்ப எங்க வாழ்க்கை நல்லபடியா தான் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்ல, அந்த பயம் இருக்கு பாரு அதுதான் அப்படின்னு நினைச்சு மீனா சிரிக்கிறாங்க. சிரிப்பா மறைச்சுக்கிட்டு அவங்க இந்த பக்கம் திரும்ப, அப்புறம் இன்னொன்னு முத்து, இந்த புருஷன் பொண்டாட்டி சண்டை போட்டுக்கிறதுல ஒரு சந்தோஷமும் இருக்கு அப்படின்னு ஒரு லேடி சொல்ல, அதுல என்னக்கா சந்தோஷம் இருக்குன்னு கேக்குறாரு முத்து. ஆமா முத்து, புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சண்டை போட்டுக்கிட்டு 1-2 நாள் பேசாம இருந்து அப்புறம் மனசு மாறி நம்ம பேசலாமா இல்ல அவங்க பேசுவாங்களான்னு யோசிச்சு காத்திருப்போம்ல, அந்த நேரத்துல வரும் பாரு, அதுக்கு பேரு தான் அந்த அது அப்படின்னு சொல்ல இன்னொரு லேடியும் சிரிக்க இவங்களும் சேர்ந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. என்ன அதுக்கா அது அப்படின்னு முத்து கேட்க, அதுதான் அது லவ் அப்படின்னு அந்த லேடி சொல்ல ரெண்டு பேரும் ரொம்பவே கலகலன்னு சிரிக்க மீனா அவங்களுக்கு வர்ற சிரிப்பை அடக்கிட்டு உட்கார்ந்துருக்காங்க. திரும்பி பாக்குற முத்து முகத்திலையும் லைட்டான சிரிப்பு. ஓ பரவாயில்லையேக்கா, லவ்ல இவ்வளவு தெரிஞ்சு வச்சிருக்கீங்க, உங்க வீட்டுக்காரர் ரொம்ப ரொமான்டிக்கான ஆள் போலையேங்கிறாரு முத்து. அட போப்பா நீ வேற, ஆனா அவரும் அப்படிதான் சண்டை போடுவாரு, ஆனா அப்புறம் குழந்தை மாதிரி என் பின்னாடியே வந்து கொஞ்சிக்கிட்டே இருப்பாரு. அதனாலதான் சொல்றேன், புருஷன் பொண்டாட்டி சண்டை போட்டு சேர்றது ஒரு தனி சந்தோஷம்ப்பா. எப்படி சொல்றது, எனக்கு சொல்றதுக்கு கூச்சமா இருக்கு அப்படின்னு அந்த லேடி சொல்ல பக்கத்துல இருக்கவங்க சிரிச்சுக்கிட்டே இருக்க முத்துவுக்கும் செம்மையா சிரிப்பு வருது. வெளியே திரும்பி சிரிச்சுட்டு முகத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டு திரும்புறாரு. அதான் இவ்வளவு சொல்லிட்டீங்களே பரவாயில்ல அதையும் சொல்லுங்க அப்படின்னு முத்து கேட்க, புருஷன் பொண்டாட்டி சண்டை போட்டு அதுக்கப்புறம் சேர்றது மறுபடியும் ஃபர்ஸ்ட் நைட் வர்ற மாதிரி அப்படின்னு அவங்க சொல்லிட்டு சிரிக்க பக்கத்துல இருக்கவங்களும் கூச்சமா சிரிக்க முத்து ரொம்பவே கூச்சத்தோட சிரிக்கிறாரு. முகத்தை தடவி கிடவி சிரிப்பை கண்ட்ரோல் பண்ணிக்கிறாரு, கூச்சத்தையும் சேர்த்து தான் கண்ட்ரோல் பண்ணிக்கிறாரு. இந்த பக்கம் மீனா ரொம்பவே கூச்சத்தோட முகத்துல கைய வச்சு அவங்களோட வெக்கத்தையும் சிரிப்பையும் மறைக்க பாக்குறாங்க. ஏங்கா அப்படின்னா வீட்டுல அண்ணன் அடிக்கடி சண்டை போடுவாருன்னு சொல்றீங்க அப்படின்னு முத்து கேட்க, அட போ முத்து நீ வேற, பார் மீனா தம்பி எப்படி கேக்குதுன்னு அப்படின்னு அவங்க சினுங்க. நீங்க சொன்னதை விடெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா அப்படின்னு மீனா முத்துவை ஓர பார்வையா பாக்குறாங்க. முத்துவும் அப்படியே பாத்துக்கிட்டே வண்டி ஓட்டுறாரு. கொஞ்ச தூரம் போனதும், ஆ முத்து அப்படியே ஓரமா அந்த கடப்பக்கமா நிறுத்திக்கங்கிறாங்க ஒரு லேடி. அக்கா மார்க்கெட் இன்னும் உள்ளர இருக்குக்கா, நான் அங்கேயே கொண்டு போய் விட்டுடுறேங்கிறாரு. பரவாயில்லப்பா, இன்னொரு பொண்ணு அங்க வரும், பூக்கட்ட ஆள் கேட்டிருந்தோம், அந்த பொண்ணு வருங்கிறாங்க அந்த லேடி. வரட்டும்க்கா, கார்லயே போய்க்கலாங்கிறாரு முத்து. இல்லப்பா பக்கம் தானே, நாங்க போய்க்கிறோங்கிறாங்க அந்த லேடி. சரிங்கான்ற முத்து ஒரு ஓரமா வண்டியை நிறுத்துறாரு. என்ன மீனா, எங்க கூட வர்றியா இல்ல முத்து கூட போறியா அப்படின்னு அந்த லேடி கேட்க, முத்து ஒரு எதிர்பார்ப்போட மீனாவை பாத்துக்கிட்டு இருக்க. பூக்கட்ட ஆள் இல்லைன்னு தானே கூப்பிட்டீங்க, அப்புறம் என்ன அப்படின்னு மீனா வெடுக்குன்னு கேட்க, சரிம்மா கோச்சிக்காத, புருஷனை பார்த்தோன்னா மனசு மாறிட்டியோன்னு கேட்டேன் அப்படின்னு அந்த லேடி சொல்ல, மீனா முறைச்சிக்கிட்டு இருக்க, முத்து சிரிச்சிட்டு இருக்காரு. சரிடி நாம இறங்கலான்னு அவங்க ரெண்டு பேரும் ஒரு பக்கம் இறங்க, மீனாவும் இந்த பக்கமா இறங்குறாங்க. முத்து டிக்கியை திறந்து விட அவங்களோட பூ வாங்குற பேக் எல்லாம் எடுத்துட்டு இருக்க, மீனா அப்படியே ஃப்ரண்ட் ஷீட் பக்கமா வர்றாங்க. முத்து அப்படியே மீனாவையே பாத்துக்கிட்டே கண்ணாடியை இறக்குறாரு. மீனாவும் அவங்களதான் பாக்குறாங்க. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிட்டு நிக்க, பின்னாடி பேக் எடுக்கிற அக்கா இதை பாக்குறாங்க. இன்னொருத்தங்க டிக்கியை மூட போக, ஏ இருடி அப்படின்னு இன்னமும் அங்க வேலை இருக்க மாதிரி நின்னுட்டு இருக்காங்க. பார்த்துட்டு இருக்க மீனா இப்ப கூட வீட்டுக்கு வான்னு சொல்ல மனசு வரல இல்ல அப்படின்னு மனசுக்குள்ள பொறுமிட்டு இருக்க, இப்ப கூட வீட்டுக்கு வரேன்னு சொல்ல மனசு வரல உனக்கு அப்படின்னு அவரும் மனசுக்குள்ள பொறுமிட்டு இருக்காரு. வான்னு ஒரு வார்த்தை சொன்னா ஓடி வந்துட போறேன் அப்படின்னு மீனா நினைச்சிட்டு இருக்க, வரட்டுமான்னு ஒரு வார்த்தை கேட்டா இப்பவே தூக்கிட்டு போயிடுவேன் அப்படின்னு முத்துவும் மனசுக்குள்ள சொல்லிக்கிறாரு. ரெண்டு பேரும் இப்படி மைண்ட் கான்வர்சேஷன் பண்ணிக்கிட்டு இருக்க, பைய எடுத்துட்டு வர்ற ரெண்டு லேடிஸும், மீனா நீ முத்துக்கிட்ட பேசிட்டு வா, நாங்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நடக்க ஆரம்பிக்க, அக்கா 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 நானும் வர்றேன் அப்படின்னு மீனாவும் வேகமா அவங்க பின்னாடி போயிட்டு இருக்காங்க. அவங்க கால் தான் முன்னாடி போகுதே தவிர தலையும் பார்வையும் பின்னாடி தான் இருக்கு. முத்துவும் பொண்டாட்டியை பாக்குற மாதிரி இல்ல லவ்வரை பாக்குற மாதிரி ரசிச்சிட்டு இருக்காரு. அடுத்து ஒரு இளநியும் ரெண்டு ஸ்ட்ராவும் தெரியுது. அட அப்படின்னு பாக்குறப்பயே ஐயோன்னு இருக்கு. ஏன்னா அந்த ஸ்ட்ராவ்ல ஒண்ணு மனோஜ் வாயிலையும் இன்னொன்னு ரோஹிணி வாயிலையும் இருக்கு. அதுவும் வேற எங்கேயும் இல்ல, அவங்க ஷோரூம்ல தான். இத அவங்க ஸ்டாஃப் ஒரு 3 பேர் நின்று ரசிச்சிட்டு இருக்காங்க. ஒரு சிப் குடிச்சிட்டு நிமிர்ற ரோஹிணி, ஆமா உனக்கு எப்படி இந்த ஐடியாலாம் தோணுச்சுன்னு மனோஜ் கிட்ட கேக்குறாங்க. எந்த ஐடியா அப்படின்னு மனோஜ் கேட்க, ஒரு இளநீல 2 ஸ்ட்ரா வச்சு குடிக்கலான்ற ஐடியா அப்படின்னு இன்டர்நேஷனல் கண்டுபிடிப்பு மாதிரி ரோஹிணி கேட்க, ஓ அதுவா, கடையில 2 இளநீர் வாங்கலான்னு தான் பார்த்தேன், ஒரு இளநீ 80 ரூபா சொல்றான், அதான் ஒரு இளநீ வாங்கி 2 ஸ்ட்ரா போட்டேன், எப்படி அப்படின்னு மனோஜ் ரொம்பவே பெருமையா கேட்க நொந்து நூடுல்ஸ் ஆயிடுறாங்க ரோஹிணி. நான் கூட நீ ஏதோ ரொமான்டிக்கா பண்றியேன்னு நினைச்சேன், காசை மிச்சம் பண்ண வாங்கிட்டு வந்திருக்க, சரியான கஞ்சம் நீ அப்படின்னு ரோஹிணி சிடுசிடுக்க, இல்ல ரொமான்டிக்கா இருக்கும்னு தான் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு மனோஜ் சமாளிக்க, நம்பிட்டேன்னு வெடுக்குன்னு முகத்தை திருப்புறாங்க ரோஹிணி. இன்னும் கொஞ்சம் இளநீர் இருக்கு குடிக்கிறியான்னு மனோஜ் கேட்க, ஒண்ணும் வேண்டாம் நீயே குடின்னு ரோஹிணி அந்த பக்கம் போக, thanks அப்படின்னு மனோஜ் குடிக்க ஆரம்பிச்சிடுறாரு. ரோஹிணி இந்த பக்கம் வர ஸ்டாஃபுங்கெல்லாம் ஓடி போயிடுறாங்க. இந்த மாடல் பாருங்களேன், இது அட்வான்ஸா இருக்கும் அப்படின்னு ஒரு ஸ்டாஃப் காட்டிட்டு இருக்க, அப்ப ஒரு மேலும் ஒரு ஃபீமேலும் அங்க வர்றாங்க. முதலாளி எங்க இருக்காங்கன்னு கேட்க அங்க இருக்காங்கன்னு கையை காட்ட அந்த ரெண்டு பேரும் ரோஹிணியும் மனோஜ் இருக்க கல்லா கிட்ட வர்றாங்க. அவங்கள பார்த்து திரும்புற மனோஜ், வாங்க சார் வாங்க வாங்க, என்ன வாங்க போறீங்க அப்படின்னு கேட்க, இல்லைங்க நாங்க பொருள் வாங்க வரல அப்படின்னு அந்த ஆள் சொல்ல, அப்ப ஷோரூம்க்கு எதுக்கு வந்தீங்க, ஏதாவது விற்க வந்தீங்களான்னு மனோஜ் கேட்கிறாரு. இல்லைங்க சார், என் பேர் ராஜா, இது என் ஒய்ஃப் ராணி அப்படின்னு சொல்ல, ராஜா ராணி அப்படின்னு சொல்ற மனோஜ் எந்த நாட்டுக்குன்னு கிண்டலா கேக்குறாரு. பேர்ல மட்டும்தாங்க சார் நாங்க ராஜா ராணி, மத்தபடி எங்களுக்குன்னு சொல்லிக்க எதுவுமே கிடையாது. ஊர்ல ரொம்ப கஷ்டங்க, அதான் பொழைப்ப தேடி இந்த ஊருக்கு வந்தோம் அப்படின்னு ராஜா சொல்ல, சரி அதை எதுக்கு எங்கிட்ட சொல்லிட்டு இருக்கீங்கன்னு மனோஜ் கேக்குறாரு. இல்ல சார் வேலை தேடி வந்திருக்கோம், இவ ஒரு அப்பாவி, சூதுவாதி எதுவுமே தெரியாது, தனியா போய் எங்கேயும் வந்துட மாட்டா, ரெண்டு பேருக்கும் சேர்ந்தா மாதிரி ஒரே இடத்துல வேலை கிடைச்சா நல்லா இருக்கும்னு நினைச்சோங்க சார், அதான் வேலை கேட்டு வந்திருக்கோம், இங்க வேலை காலியா இருக்குன்னு சொன்னாங்க அப்படின்னு ராஜா சொல்ல, ஒரு ஆளுக்கு தான் வேலை காலியா இருக்கு, அதுவும் ஜென்ஸுக்கு தான், உங்க ரெண்டு பேருக்கு வேலை இல்லையேங்கிறாரு மனோஜ். அண்ணே இவரை விட்டா எனக்கு வேற எதுவும் நாதி இல்லைன்னே, இந்த ஊர்ல எனக்கு யாரையுமே தெரியாது, இவர் வேலை பார்க்குற இடத்துல நானும் வேலை பார்த்தா எனக்கும் ஒரு பாதுகாப்பா இருக்கும், கொஞ்சம் பார்த்து ஒரு வேலை போட்டு கொடுங்கண்ணே அப்படின்னு ராணியும் சொல்ல, யோசிக்கிற மனோஜ் ஒரு ஆளுக்கு தான் வேலை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க, சார் நீங்க ஒரு ஆளுக்கு கொடுக்குற சம்பளத்தையும் எங்க ரெண்டு பேருக்கும் கொடுத்தா போதுங்க சார், எங்களுக்கு சாப்பாட்டுக்கு ஒரு வழி இருந்தாலே போதும்னு இருக்குங்க சார் அப்படின்னு ராஜா சொல்ல, அட ரொம்ப பரவாயில்லையேன்னு யோசிக்கிற ரோஹிணி வெளியே வர்றாங்க. நீங்க ரெண்டு பேரும் எங்க தங்கியிருக்கீங்கன்னு அவங்க கேட்க, ஊரை விட்டு வந்ததுக்கு அப்புறம் ரயில்வே ஸ்டேஷன் பஸ் ஸ்டாண்டுன்னு அங்கங்க படுத்து நாளை ஓட்டிக்கிட்டு இருக்கோங்க மேடம், எங்கேயுமே வீடு கிடைக்கல, இங்கேயே கடையில கூட தங்கி கடையை பாத்துக்கிறோங்க மேடம் அப்படின்னு ராஜா சொல்ல, மனோஜ் ரோஹிணியை பார்க்க, ரோஹிணி மனோஜை பாக்குறாங்க. அதே மாதிரி அந்த கப்பலும் ஒருத்தரை ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. அக்கா 4 பேர் செய்யற வேலையை நாங்க ரெண்டு பேருமே செஞ்சிருவோம்க்கா, வேலை போட்டு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு புண்ணியமா போகும்க்கா அப்படின்னு சொல்ல ரோஹிணி யோசனையா பாக்குறாங்க. உடனே அந்த பொண்ணு கொஞ்சம் உற்சாகமாக்கி, அக்கா நீங்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி தானேக்கா அப்படின்னு கேட்க, ஆமாங்கிறாங்க ரோஹிணி. உங்களை பார்த்தாலே தெரியுதே, அவ்வளவு பொருத்தமான ஜோடியா இருக்கீங்க, உங்க ரெண்டு பேருக்கும் நல்ல மனசு இருக்கும்னு உங்க முகத்திலேயே தெரியுது, எங்களுக்கு வாழ வழி பண்ணுனீங்கன்னா காலத்துக்கும் உங்களுக்கு நன்றியோட இருப்போம்க்கா அப்படின்னு கூட ஐஸ் அவங்க தலையில கொட்டிட்டு அப்ளிகேஷனை வைக்கிறாங்க அந்த பொண்ணு. சரி நீங்க ரெண்டு பேரும் அங்க கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, நாங்க பேசிட்டு சொல்றோம்னு ரோஹிணி சொல்ல, ஆ சரிங்கக்கா அப்படின்னு அந்த பொண்ணு சொல்ல ரெண்டு பேரும் கொஞ்சம் தள்ளி போறாங்க. அவங்க போனதும் ரோஹிணி கிட்ட திரும்புற மனோஜ், ரோஹிணி ரெண்டு பேர் வேலை கேட்கறாங்க, அதுவும் இங்கேயே தங்குறேன்னு சொல்றாங்க அப்படின்னு மனோஜ் சொல்ல, அவங்க வெளியூர்னு வேற சொல்றாங்க, யாரு என்னன்னே தெரியல, அவங்கள எப்படி நம்ம ஷோரூம்ல தங்க வைக்க முடியும் அப்படின்னு ரோஹிணி கேட்க, பார்த்தாலும் கொஞ்சம் பாவமா தான் இருக்கு, அவங்க முகத்தை பாத்தியா, இவங்களை யாராச்சும் ஏமாத்தினாதான் உண்டு, எனக்கு ஷோரூமை எனி டைம் கிளீனா வச்சுக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும், செக்யூரிட்டி வேற இல்ல, நைட்டு ஷோரூமை பார்த்துக்க ஒரு ஆள் இருந்தா நல்லது தானே அப்படின்னு மனோஜ் சொல்ல, ஓ நீ அப்படி சொல்றியா, சரி ஓகே, எப்படி நம்மளுக்கு வேலைக்கு ஒரு ஆள் வேணும்ல, ரெண்டு பேருக்கும் சேர்த்து ஒரு ஆளோட சேலரி தானே கேக்குறாங்க, ஒரு மாசம் வேணா ட்ரையல் பீரியட் மாதிரி அவங்களுக்கு வேலை கொடுப்போம், எப்படி நடந்துக்கிறாங்கன்னு பார்த்துட்டு வேணா அவங்கள பெர்மனன்ட் ஆக்கிக்கலாம், ஏய் அவங்களோட ஐடியெல்லாம் வாங்கி வச்சுக்கணும் அப்படின்னு ரோகிணி சொல்ல, கரெக்டுங்கிறாரு மனோஜ். மனோஜ் ஒரேட்டு முன்னாடி போய் கையை தட்டி ஹலோ ராஜா ராணி வாங்க அப்படின்னு கூப்பிட ரெண்டு பேரும் ஆர்வமா வர்றாங்க. ஆதார் கார்டு இருக்கான்னு பக்கத்துல வந்த ராஜா கிட்ட மனோஜ் கேட்க, சார் ஆதார் கார்டு எனக்கு மட்டும்தான் இருக்கு, இவளுக்கு எடுக்காம விட்டுட்டோம், ஏன் கார்டையே கிளம்புற அவசரத்துல ஊர்லயே விட்டுட்டோங்க சார், ஒரே வாரத்துல கார்டை வர வச்சு கொடுத்துடுறேங்க சார் அப்படின்னு ராஜா சொல்ல, சரி அப்படி நில்லுங்கிறாரு மனோஜ். சரிங்கண்ணா அப்படின்னு அந்த பொண்ணும் அவனும் அந்த பக்கம் போயிடுறாங்க. என்ன ரோஹிணி ஆதார் கார்டு இல்லைங்கிறான், ஓகேவா அப்படின்னு மனோஜ் கேட்க, ஏய் எனக்கு ஒரு ஐடியா தோணுதுங்கிறாங்க ரோஹிணி. என்னன்னு மனோஜ் கேட்க, இல்ல மீனாவும் வீட்டை விட்டு போயிட்டாங்க, அவங்க எப்ப வருவாங்கன்னு நமக்கும் தெரியாது, வீட்டுல சமைக்கவோ வேலை செய்யவோ ஆள் இல்ல, இப்பவே ஆன்ட்டி என்கிட்ட ஒவ்வொரு வேலையா சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இப்படியே போனா என்ன சர்வன்ட் மெய்டா மாத்திடுவாங்க, அப்புறம் என்னால ஷோரூம்க்கெல்லாம் வர முடியாது, அதனால இந்த பொண்ணை பகல்ல நம்ம வீட்டுல வேலை செய்ய சொல்லிடலாம் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, அப்படி சொல்றியா அப்படின்னு யோசிக்கிற மனோஜ், ஆ சரி அதுவும் நல்லதுதான் அப்படின்னு சொல்ல, சரி ஓகேன்னு ரோஹிணி கொஞ்ச தூரம் போய் இங்க வான்னு ராணியை கூப்பிட அக்கான்னு வந்து நிக்கிறாங்க. எனக்கு சமைக்க தெரியுமான்னு ரோஹிணி கேட்க, ஆ சமைப்பேன்க்கா அப்படின்னு ராணி தலையாட்ட, இங்க பாரு நாங்க கொஞ்சம் பெரிய ஃபேமிலி, எல்லாருக்கும் சேர்த்து சமைக்கணும், நல்லா சமைப்பியான்னு ரோஹிணி கேட்க, ஆ நல்லாவே சமைப்பேன்காங்கிறாங்க அந்த பொண்ணு. சரி அப்ப எங்க வீட்டுல சமையலை முடிச்சிட்டு வீட்டு வேலையை செய்யணும் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, சரிங்கக்காங்கிறாங்க அவங்க. அப்புறம் நீ சாப்பிட்டுட்டு உன் ஹஸ்பண்டுக்கும் சேர்த்து சாப்பாடு எடுத்துட்டு வந்துரு அப்படின்னு ரோஹிணி சொல்ல, ஐயோ இதை விட வேற என்னக்கா வேணும், ரொம்ப நன்றிக்கா அப்படின்னு பைய கீழே வச்சுட்டு ஒரு கும்பிடு போடுறாங்க அந்த பொண்ணு. நான் நல்லா சமைப்பேன்க்கா அப்படின்னு ராணி சொல்ல, அப்ப என்ன அப்படின்னு கேட்டுட்டு மனோஜ் அங்க வர்றாரு. என்ன மனோஜ் ஓகேவான்னு கேக்குறாங்க ரோஹிணி. ஓகே தாங்கிறவரு, ரெண்டு பேரும் இப்பவே சேர்ந்துக்கங்க, குடோன்ல கொஞ்சம் பொருள் எல்லாம் இருக்கு, அதெல்லாம் பிரிச்சு வைக்கணுங்கிற மனோஜ், பன்னீரு அப்படின்னு ஒரு ஸ்டாஃப கூப்பிடுறாரு. இங்க வான்னு கூப்பிட, இதோ வந்துட்டேங்க சார்னு அவர் வர்றாரு. உங்களை கூட்டிட்டு போய் குடோன்ல இருக்க ப்ராடக்ட் எல்லாம் எப்படி பிரிச்சு அடுக்கணும்னு சொல்லி கொடு அப்படின்னு மனோஜ் சொல்ல, அவரு சரிங்க சாருங்கிறாரு. சார் ரொம்ப நன்றிங்க சார், இந்த ஹெல்ப்பை நாங்கள் ஆயுசுக்கும் மறக்க மாட்டோம் அப்படின்னு அவர் சொல்றாரு. அவரு ஆயுசுக்கும் மறக்க மாட்டாரா இல்ல மனோஜை மறக்க முடியாத மாதிரி செஞ்சுட்டு போறாங்களான்னு தெரியல. ஷோரூம்ல இடம் இருக்கு, இங்கேயே தங்கிக்கங்க, ஐடி ப்ரூஃப் கண்டிப்பா ஒரு வாரத்துல கொடுத்துடணும், அதுக்கப்புறம் நீங்க என்னென்ன வேலை செய்யணும்னு நான் சொல்றேங்கிறாரு மனோஜ். ஆ சரிங்க சார் சரிங்க சார்னு ரெண்டு பேரும் சொல்ல, ஒழுங்கா வேலை பார்க்கணும், அப்பதான் நான் உங்களை பர்மனன்ட் பண்ணுவேங்கிறாரு மனோஜ். கண்டிப்பாங்க சார், எங்க வேலையை பார்த்து நீங்களே அசந்து போயிடுவீங்க, சிறப்பா பண்ணிடுவோங்க சாருங்கிறாரு ராஜா. அக்கா ரொம்ப நன்றிக்கான்னு அந்த பொண்ணு சொல்ல, சரி ஓகேங்கிறாங்க ரோஹிணி. வாங்க போலன்னு பன்னீர் கூப்பிட ரெண்டு பேரும் பேக் தூக்கிட்டு பின்னாடியே போறாங்க.
யார் என்னன்னு தெரியாது, ஃபோன் நம்பர் கூட வாங்குறது இல்ல. வேலைக்கு மட்டும் இல்ல, தங்கறதுக்கும் சேர்த்து வச்சுக்கிறாங்க இவங்க ரெண்டு பேரும். ராஜாவும் ராணியும் சேர்ந்து மனோஜுக்கும் ரோஹிணிக்கும் என்ன ஆப் அடிக்க போறாங்கன்னு பார்க்கலாம். இங்க வீட்டுல விஜயா இந்த பூக்கட்டுற வேற அவ பாட்டுக்கு போயிட்டா. வீட்டுல இருக்க வேலையெல்லாம் யார் பாக்குறது? சமைக்கவும் ஆள் இல்ல, ஆள் ஆளுக்கு வேலைக்கு போயிடுறாங்க அப்படின்னு புலம்பிக்கிட்டே வந்து உட்கார நியூஸ் பேப்பர் படிச்சுட்டு இருக்க அண்ணாமலை அதை வச்சுட்டு, ஆமா ஆமா, இந்த வீட்டுல வேலைக்கு போகாத ஒரே ஆள் நீதாங்கிறாரு, என்ன குத்தி காட்டுறீங்களா அப்படின்னு விஜயா கேட்க, நீ தானே சொன்ன ஆள் ஆளுக்கு வேலைக்கு போயிடுறாங்கன்னு. வீட்டுல வேலை செய்யறதுக்கு ஆள் இல்லங்கும் போதுதான் உனக்கு மீனாவோட ஞாபகம் வரும், அவ இல்லாதப்பவும் திட்டாம இருக்க மாட்டியே அப்படின்னு அண்ணாமலை கேட்க, அவ இல்லைன்னா கூட அவளுக்கு வக்காலத்து வாங்குறத நீங்க நிறுத்தல அப்படின்னு விஜயா கத்த, இது கூட எதுக்குடா சண்டைன்னு நினைக்கிற அண்ணாமலை, உனக்கு வேணும்னா நீயே போய் சமைச்சு சாப்பிடு அப்படின்னு சொல்ல, அப்படின்னு விஜயா முகத்தை திருப்பிக்கிறாங்க. அப்போ அம்மான்னு கூப்பிட்டுட்டு மனோஜ் வர, வாடா அப்படிங்கிறவங்க திரும்ப பின்னாடி ரோகிணியும் வர்றாங்க. இந்த பக்கம் வர்ற ரவியை பார்த்துட்டு, என்னடா ரவி நீயும் வந்துட்டேன்னு கேட்க, ஸ்ருதி தான் வீட்டுக்கு போய் சாப்பிடலான்னு கால் பண்ணாமா, அதான் வந்துட்டோங்கிறாரு. அவர் பக்கத்துல ஸ்ருதியும் வந்து நிக்கிறாங்க. அப்போ மனோஜ் பக்கம் திரும்புற விஜயா பின்னாடி நிக்கிற லேடியை பார்த்துட்டு, டேய் யாருடா இது அப்படின்னு கேட்க, அம்மா நம்ம ஷோரூம்ல புதுசா வேலைக்கு சேர்ந்திருக்காங்கம்மா அப்படின்னு மனோஜ் சொல்ல, அந்த பொண்ணு வணக்கம் வாங்குறாங்க. அப்படின்னு விஜயா தலையாட்ட, புருஷன் பொண்டாட்டியா ரெண்டு பேருமே வேலைக்கு வந்தாங்கம்மா, இவங்களோட பேரு ராணி, இவங்க புருஷன் பேரு ராஜா அப்படின்னு மனோஜ் சொல்ல, அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க விஜயா. இது உங்களுக்கு உங்க அம்மா அப்பா வச்ச பேரா இல்ல மேரேஜுக்கு அப்புறம் நீங்களே மாத்தி வச்சுக்கிட்டீங்களா அப்படின்னு ஸ்ருதி கேட்க, இல்லம்மா எங்களுக்கு யதார்த்தமா அமைஞ்சு போச்சுமா அப்படின்னு ராணி சொல்லிட்டு இருக்க, அதெல்லாம் இருக்கட்டும் மனோஜ், இந்த பொண்ணு எதுக்கு இங்கே கூட்டிட்டு வந்தேன்னு விஜயா கேக்குறாங்க. அது அப்படின்னு மனோஜ் ஆரம்பிக்கிறதுக்குள்ள, ஆன்ட்டி மீனா தான் இந்த வீட்டை விட்டு போயிட்டாங்கல்ல, இனிமே அவங்க எப்ப வருவாங்கன்னு தெரியல, அதான் இந்த பொண்ணை நம்ம வீட்டுல சமைக்கிறதுக்காக கூட்டிட்டு வந்தோம் அப்படின்னு ரோகிணி சொல்லிட்டு இருக்க, கிச்சன்ல இருந்து வர்ற முத்து, ஓ மீனா இல்லாததுக்கு இந்த ராணியை கூட்டிட்டு வந்திருக்கீங்களா அப்படின்னு கேட்டுக்கிட்டே அங்க வர, ஏய் சமைக்கிறதுக்கு மட்டும்தான் கூட்டிட்டு வந்திருக்கோங்கிறாரு மனோஜ். நானும் அதை தானேடா கேட்டேன் முண்டம் அப்படின்னு சொல்ல வந்து நிறுத்திக்கிறாரு முத்து. ஏமா நல்லா சமைப்பியான்னு விஜயா கேட்க, ஆ அதெல்லாம் நல்லா அருமையா சமைப்பேமா அப்படின்னு ராணி சொல்ல, ஆன்ட்டி இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் சமைக்கட்டும், எப்படி இருக்குன்னு பாப்போங்கிறாங்க ரோகிணி. வீட்டுல ரெண்டு பொண்ணுங்க இருக்கீங்க, சமைக்கிறதுக்கு சம்பளத்துக்கு ஆள் வைக்கணுமா அப்படின்னு விஜயா கேட்க, அம்மா ஷோரூம்ல தான் வேலை செய்ய போறாங்க, மதியம் மட்டும் வீட்டுல சமைக்கட்டுமே கூட்டிட்டு வந்தோம் அப்படின்னு மனோஜ் சொல்ல, சரி எனக்கு பசிக்குது சீக்கிரம் சமைக்க சொல்லு அப்படின்னு விஜயா சொல்ல, என்ன சமைக்க சொல்றது ஆன்ட்டின்னு கேக்குறாங்க ரோஹிணி. ஆன்ட்டி சிம்பிளா ஒரு மிளகு பொங்கல் செய்ய சொல்லுங்க அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, சரிம்மா நீ போய் மிளகு பொங்கல் பண்ணிடு.
அப்படின்னு விஜயா சொல்ல, கிச்சன் எங்கம்மா இருக்குன்னு கேக்குறாங்க ராணி. ஆ அது அப்படின்னு விஜயா ஆரம்பிக்க பின்னாடி நின்றுருக்க முத்து ஆ அப்படியே நேரா போய் ரைட்ல 2 கிலோமீட்டர் திரும்பினீங்கன்னா அங்க இருக்குன்னு சொல்லிக்கிட்டே கிராஸ் பண்ணி அவர் கட்டிலுக்கு போறாரு. அண்ணே ரொம்ப தமாசா பேசுறீங்கிறாங்க ராணி. ஏய் நீ சும்மா இருடா அப்படின்னு மனோஜ் சொல்ல, நீங்க வாங்க ராணி அப்படின்னு ரோஹிணி அந்த பொண்ணை கிச்சனுக்கு கூட்டிட்டு போறாங்க. கிச்சனுக்குள்ள கூட்டிட்டு வந்து எல்லா பொருளும் இங்க இருக்கு, பார்த்து சமைச்சுக்கோங்க அப்படின்னு ரோஹிணி சொல்ல, சரிங்கக்கா அப்படின்னு அந்த பொண்ணு சொல்ல, ஏதாவது டவுட்டுன்னா என்கிட்ட கேளுங்கன்னு சொல்ல, சரிங்கக்கான்னு தலையாட்டுறாங்க அந்த பொண்ணு. சொல்ற ரோஹிணி அங்கிருந்து போயிட என்னென்ன பொருள் எதுல இருக்குன்னு ஒரு எட்டு பாக்குற ராணி முத வேலையா ஒரு டப்பியில இருக்க மொத்த மிளகையும் எடுத்து குக்கர்ல கொட்டுறாங்க. கொஞ்சம் யோசிக்கிறவங்க குக்கரை எடுத்து வைக்கிறாங்க. ஐயோ பசி தாங்க முடியலையே, பேசாம ஹோட்டல்லையே ஆர்டர் பண்ணிருக்கலாம் அப்படின்னு விஜய் அங்கேயே அங்கேயே நடந்துகிட்டு இருக்க, அம்மா அடிக்கடி ஹோட்டல்ல சாப்பிட்டா ஃபுட் பாய்சன் ஆயிடுது, வேண்டாமான்னு சொல்லிட்டு இருக்காரு. உடனே டேய் எங்க ரெஸ்டாரண்ட்ல சாப்பிட்டா அப்படிலாம் ஒண்ணும் ஆகாது அப்படின்னு ரவி சொல்றாரு. விஜயா அந்த பொண்ணு தான் சமைக்கிறாள், ஆக்க பொறுத்தவ ஆற பொறுக்க மாட்டியா, ஆகட்டும் இருங்கிறாரு அண்ணாமலை. விஜயா பசியில சரின்னு முனைகிட்டு அந்த பக்கமா போறாங்க. எல்லாரும் சாப்பிட உட்கார்ந்துருக்க ஒரு பருக்க மிச்சமாக போறதில்ல, எல்லாம் காலியாக போகுது பாருங்க அப்படின்னு ராணி சொல்லிட்டு இருக்க, அவசர அவசரமா விஜயா ஒரு வாய் எடுத்து வாயில வைக்கிறாங்க. அவ்வளவுதான், அவங்க முகம் நெருப்பு பட்ட மாதிரி ஆயிடுது. அடுத்து அண்ணாமலை, அடுத்து ஸ்ருதி, மனோஜ்னு எல்லாம் காரத்துல துடிக்கிறாங்க. முத்து மட்டும் எஸ்கேப் ஆயிட்டாரு. விஜயா அவசர அவசரமா எழுந்து ஓடியாரு. என்னம்மா ஏதாவது வேணுமாமான்னு ராணி கேட்க, தள்ளு அப்படின்னு தள்ளிய விட்டுட்டு வாயை கழுவிட்டு கொப்பளிச்சுக்கிட்டு, ஏய் ரோகிணி முதல்ல இவளை கிச்சனுக்குள்ள விடாத அப்படின்னு ஆ ஊ அப்படின்னு காரத்துல அலறிட்டு இருக்காங்க. எல்லாரும் ஹாலில் வந்து உட்கார, இப்பதான் என் பொண்டாட்டியோட அருமை உங்களுக்கு தெரியுது, என் பொண்டாட்டிய வேலைக்காரின்னு சொன்னாங்கல்ல, அவ இல்லைன்னா என்ன ஆகும்னு இப்ப புரியுதா அப்படின்னு முத்து எல்லாருக்கும் உரைக்கிற மாதிரி ப்ரோமோவில் கேட்டுட்டு இருக்காரு. மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.